தூத்துக்குடியின் மாநகராட்சி புதிய ஆணையராக பிரியங்கா பொறுப்பேற்றுக் கொண்டார். இன்னும் சில வாரங்களில் வடகிழக்கு பருவமழை துவங்க உள்ளதால் முன்னேற்பாடு பணிகள் குறித்து தீவிர நடவடிக்கை எடுக்கப்படும் என பேட்டி.
ஆணையராக பொறுப்பேற்றிருக்கேன். என்னோட கவனம் முதல்ல பார்த்தீங்கன்னா, நம்ம வடகிழக்கு பருவமழை வர்றதுக்கு முன்னாடி வெள்ள தடுப்பு பணிகள் எல்லாம் என்னென்ன பண்ணணுமோ அதை எல்லாமே துரிதப்படுத்துவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டில் என்னோடய ஃபோ
தூத்துக்குடி மாநகராட்சியின் பதினேழாவது மாநகராட்சி ஆணையராக எஸ் பிரியங்கா இன்று காலை தூத்துக்குடி மாநகராட்சியில் பொறுப்பேற்றுக் கொண்டார். அவருக்கு மாநகராட்சி உதவி பொறியாளர் சரவணன், நகர் நல அலுவலர் ஆகியோர் மலர் கொத்து கொடுத்து வரவேற்றனர். தொடர்ந்து தனது அலுவலகத்தில் வைத்து ஆணையராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அப்பொழுது மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் எஸ் சுரேஷ்குமார் ஆணையருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். பின்னர் ஆணையர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், இன்னும் சில வாரங்களில் வடகிழக்கு பருவமழை வர உள்ளதால் வெள்ள தடுப்பு பணிகளை துரிதப்படுத்துவேன். குப்பைதான் ஒரு பிரச்சனையாக உள்ளது, அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பேன். இது சம்பந்தமாக மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் என்றார். மக்கள் குறை தீர்க்கும் முகாமில் பெறப்படும் மனுக்களுக்கு உடனடி தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும். தூத்துக்குடி மாநகராட்சி அழகுபடுத்தப்படும். மாநகராட்சிக்கு என்ன தேவையோ, மக்களுக்கு என்ன தேவையோ அதனை அறிந்து நிறைவேற்றுவேன் என்றார். மேலும் இவர் ஏற்கனவே திருவாரூர் கூடுதல் ஆட்சியராகவும் பொள்ளாச்சியில் உதவி ஆட்சியராகவும் இருந்து வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
நான் Priyanka, I A S officer, twenty twenty batch. இன்னைக்கு தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையராக பொறுப்பேற்றிருக்கேன். என்னோட கவனம் முதல்ல பார்த்தீங்கன்னா, நம்ம வடகிழக்கு பருவமழை வர்றதுக்கு முன்னாடி வெள்ள தடுப்பு பணிகள் எல்லாம் என்னென்ன பண்ணணுமோ அதை எல்லாமே துரிதப்படுத்துவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டில் என்னோடய ஃபோக்கஸ் இருக்கும். ஏன்னா இப்போது வந்து குப்பை தான் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக இதாயிட்டிருக்கு. ஸோ வந்து சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டில் என்னோடய ஃபோக்கஸ் இருக்கும். மக்கள்கிட்ட வந்துட்டு செக்ரிகேஷன் பண்ணுறதுலேருந்து எல்லா அவேர்னஸும் கொண்டு வருவோம். அடுத்தபடியாக வந்து நிறையா முகாம்கள் நடந்துகிட்ருக்கு. அதிலிருந்து வர மனுக்களை உடனுக்குடனே மக்கள் தேவைகள் என்ன, அவங்க பெட்டிஷன் கொடுக்குறாங்களோ அது எல்லாமே உடனுக்குடனே கிளியர் பண்ண முடியும். மக்கள் அவங்களுக்கு என்ன தேவை இருக்குது நம்ம சிட்டியில் அப்படின்னு சொன்னாங்கனாலும் அதுக்கேற்ற நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதுக்கப்புறம் நம்ம தூத்துக்குடி மாநகராட்சியை அழகுபடுத்துறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாமோ அதுவும் ஃபோக்கஸ் பண்ணுவோம்.
உங்களை பற்றின டீட்டெயில் ஏதாவது?
நான் I A S twenty twenty batch, sub collector பொள்ளாச்சியாக இருந்திருக்கேன். அடுத்து கூடுதல் ஆட்சியர் திருவாரூர், அதுக்கப்புறம் கூடுதல் இயக்குனர் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சி துறையில் இருந்திருக்கேன். இது அதுக்கடுத்து இப்போ ஆணையர் தூத்துக்குடியாக தூத்துக்குடி மாநகராட்சிக்கு பொறுப்பேற்றிருக்கேன்.
மேடம், இப்போ ஒரு தனி நிர்வாகத்துக்கு கீழே நீங்கள் ஒரு அதிகாரியாக வந்திருக்கீங்க. உங்களுடைய இது எப்படி மேடம்? சரி.
இது வந்து ஒரு மாநகராட்சின்னும் போது தனியாக ஒரு லோக்கல் கவர்மெண்ட் மாதிரி. ஸோ வந்து நம்ம சிட்டிக்கு என்ன தேவை அப்படிங்கிறத எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் எல்லாமே நம்ம ஒன்றா இருந்து மக்களுக்கு தேவையானது அவங்க கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை ரெசல்யூஷன் பாஸ் பண்ணிவிட்டு நம்ம பண்ண முடியும். ப்ளஸ் வந்துட்டு எவ்வளோ சீக்கிரம் பண்ணலாமோ எல்லா வேலைகளும் துரிதப்படுத்தி செய்ய முடியும். இனோவேட்டிவாக என்னென்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். மற்ற இடத்தோட ப கம்பேர் பண்ணும்போது நம்ம கார்ப்பரேஷனாக எப்படி சொல்ல, இனோவேட்டிவான ஸ்கீம்ஸ் நிறையா பண்ண முடியும். அது ஏதாவது தேவைகள் இருந்தாலும் செய்யலாம்.
சரி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.